அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் பேசும் பயணம். நாம் இன்னைக்கு திரு கனவு பிரியன் அவர்கள் எழுதிய இப்படியும் கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை தான் கேட்க போகிறோம். இது தேடலின் ஒரு வகை பற்றியது. விடுமுறை நாள் காலை மணி பத்து. தெரு வெறிச்சோடி கிடந்தது. எல்லா வீட்டின் ஜன்னல் வழியே டிவி நிகழ்ச்சிகளின் சத்தம் தெருவை நிரப்பியிருந்தது. கட்டியிருந்த லுங்கி அரைகுறை ஈரமாக இருக்க போர்டிகோவில் நின்று கொண்டிருந்தேன். வீட்டின் சுற்றுச்சுவரில் நின்றிருந்த காக்கா முரட்டு குரலில் கத்த திரும்பி பார்த்தபோதுதான் கவனித்தேன். வாசல் கதவு கம்பிகளுக்கு ஊடே ஒரு பெண் உருவம். நீண்ட நெடிய ஒடிசலான தேகம், சிவப்பு நிற சேலை அணிந்திருந்தாள். முகம் வாடி இருந்தது. அது ஏழ்மையை வெளிக்காட்டியது. ஆனாலும் அதில் பளிச்சென ஒரு தூய்மை. இந்த பொம்பளை வருவா, நல்லா கவனிச்சு அனுப்பு சரியா, உன் பொண்டாட்டிக்கு உறவு அந்த பெண் என்று ஏதோ உள்ளுணர்வு சொல்ல யார் அந்த பெண் என மீண்டும் பார்க்க சுதாரிப்பதற்குள் அலாரம் அடிக்க துவங்கியது. அலாரம் நிறுத்தி வெளிச்ச வெளிச்சத்தில் நேரம் பார்த்தேன். மணி நாலரை. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் படுக்கையை விட்டு எழுந்தாலே பாதி வியாதியில் இருந்து விடுபடலாம் என்பது அம்மா கற்றுத்தந்தது. அதிகாலை கனவு பலிக்கும் என்பார்களே, யார் அந்த பெண்? யோசித்து கொண்டே முகம் கழுவச் சென்றேன். பால் இன்னும் வரவில்லை. புதினா இலை போட்டு பால் இல்லாத ஒரு டீ செய்து இரண்டு பேரிச்சம்பழமும் எடுத்துக்கொண்டு மொட்டை மாடிக்கு சென்றேன். சூரியன் சோம்பல் முறித்து கொண்டிருந்தான். தெரிந்த யோகாவை செய்ய துவங்கினேன். இது ஆரம்பித்து கொஞ்ச நாள்தான் ஆயிற்று. ஆனாலும் தொப்பை குறைந்த பாடில்லை. இப்படியாகத்தான் ஆரம்பித்தது அன்றைய விடுமுறை ஞாயிறு. பத்து மணி இருக்கும். டிவி நிகழ்ச்சி மும்முரமாக இருந்தேன். அப்பா, பந்து கிணத்துல விழுந்துருச்சு. வெளியே போர்டிகோவில் இருந்து மகனின் சப்தம். உங்களுக்கு வேற வேலையே இல்லடா என்று திட்டும் மனைவியை கடந்து வெளியே போர்டிகோ சென்றேன். வெளியே சென்று வெயில விளையாடக்கூடாது, வீட்டுக்குள்ளே போய் விளையாடுங்க என்று சத்தம் போட்டுவிட்டு குழந்தைகள் உயரமாய் வளர வேண்டும் என்பதற்காக துள்ளி குதித்து விளையாட பாஸ்கெட் பால் வாங்கி தந்து கிணற்றை முழுவதுமாய் மூடினால் வாய்வு தங்கும் என பாதியை மரப்பலகையில் மூடினாலும் சில சமயம் பந்து கிணற்றில் விழுந்து விடுகிறது. என்ன செய்ய? போர்டிகோவிற்கு அருகில் பின்பக்கம் பெட்ரூம் ஒட்டி மரப்பலகையில் பாதி மூடிய கிணறு. மொத்தம் பன்னிரண்டு உரைகள்தான். அப்பா, சொல்ல சொல்ல கேட்காம அண்ணன் தான் ஓங்கி அடித்தான், அதான் அங்கே போய் விழுந்துருச்சு. இல்லைப்பா, நான் வேணும்னே செய்யல. ஆ, பொய் சொல்லாத. அவர்களுக்குள் விவாதம். மரப்பலகையை நீக்கி நின்றிருந்த பல்லியை விரட்டிவிட்டு லுங்கியை மடித்துக்கொண்டு உரையை பிடித்து கிணற்றில் மெதுவாய் இறங்கினேன். கடைசி உரையின் கால் வைக்க இருக்கும் இடைவெளியில் நின்றிருந்த தவளையை விரட்டி காலை வைத்து மகன் மெதுவாய் இறக்கிய வாளியில் பந்தை எடுத்து போட அவன் மேலிருந்து மெதுவாய் தூக்கி கொண்டான். கொஞ்சம் மூச்சடைத்தது. வேகமாக மேலே ஏற துவங்கினேன். பந்து எடுக்க முயற்சித்ததில் லுங்கி பாதி நனைந்திருந்தது. கிணற்று உரையை பிடித்து மேலே ஏறி மீண்டும் மரப்பலகையை போட்டு கிணற்றை பாதியாய் மூடிவிட்டு போர்டிகோ வந்தேன். இனி இந்த ஈர உடையுடன் உள்ளே செல்ல முடியாது. டேய், உள்ளே போய் துண்டை எடுத்துட்டு வா, மகனிடம் சொல்ல அவன் உள்ளே சென்று விட்டான்.
வீட்டு சுற்றுச்சுவரிலிருந்த காகம் கரைய திரும்பினேன். வாசலில் ஒரு பெண் சிவப்பு சேலை அணிந்து நின்றிருந்தாள். கனவில் கண்டது நினைவில் வர வேகமாய் சென்று கதவை திறந்தேன். என்ன வேணும்? யாரை பார்க்கணும்? பதில் ஒன்றும் இல்லை. அங்கும் இங்கும் தெருவை பார்த்துவிட்டு மீண்டும் மௌனம் அந்த பெண் முகத்தில். மனதில் என்னவோ தோன்ற, சாப்பிட்றீங்களா என்றேன். தலை அசைத்தாள். கதவை திறந்து உள்ள வாங்க என்றேன். மெதுவாக உள்ளே நுழைந்தாள். பரப்பி கிடந்த செருப்பை எல்லாம் காலால் விலக்கினேன். வீட்டையே பார்த்த வண்ணம் உள்ளே வந்து நின்று கொண்டாள். பார்வதி, சாப்பிட ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வா என்று உரக்க கத்தினேன். நிச்சயம் அடுப்படி வரை எட்டியிருக்கும் என் குரல். எதுக்குங்க? அங்கிருந்து மீண்டும் பதில். கொண்டானா கொண்டா, விளக்கம் கேட்டுட்டு. குரலின் உச்சஸ்தானியை புரிந்து கொண்டாள் என் மனைவி. சற்று நேரத்தில் தட்டில் காலை செய்த டிஃபன் அடையும் கொத்தமல்லி சட்னியுமாக வந்து என்னையும் போர்ட்டிகோவில் நின்ற அந்த பெண்ணையும் பார்த்துவிட்டு சென்றாள். அவளுக்கு தெரியும், இப்படி முகம் தெரியாத முதியவர், குப்பை பொறுக்கும் சிறுவேலை செய்யும் ஆட்கள் சில நேரம் மன நோயாளியை கூட வீட்டில் ஏற்றி சாப்பாடு குடு என்று கேட்பதுண்டு. தரவில்லை என்றால் பிராண்டி விடுவான். அப்புறம் இரத்த கலரிதான் அன்று வீட்டில். சமாதானமாக நேரமாகும் என தெரியும் அவளுக்கு. அதனால் ஒரு கையில் தண்ணீர் சொம்பு, மற்றொரு கையில் டீ என மனைவி மீண்டும் வந்தாள். அந்த பெண்மணி சாப்பிட்டு முடித்திருந்தார். ஒன்றுமே பேசவில்லை. ஏதோ கட்டுப்பட்ட பொம்மை போல் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருந்தார். அவள் சாப்பிட்ட பாத்திரங்களை எல்லாம் அகற்றிவிட்டு, செலவுக்கு காசு வேணுமா என்றேன். பதில் ஒன்றும் இல்லை. அமைதி. பார்வதி, மணிப்பர்ஸ்லேருந்து காசு எடுத்துட்டு வா. கையில் வைத்து எண்ணிக்கொண்டு வந்தவளை முறைத்தேன். இந்தாங்க வச்சுக்கோங்க. வாங்கவில்லை. சும்மா வச்சுக்கோங்க, நீங்க யாருக்காவது கொடுங்க. வாங்கி கொண்டாள். இது என் பொண்டாட்டி, நான் அவளை நல்லா வச்சிருக்கேன், அவள் சந்தோஷமாக தான் இருக்கா. பெரிய மனுஷன் நீங்க, அவளை ஆசீர்வாதம் பண்ணுங்க. சட்டென புரிந்து கொண்டாள் என் மனைவி. இவன் இப்படியெல்லாம் யாரிடமும் பேச மாட்டான். பேசுகிறான் என்றால் வந்திருக்கும் பெண் யாராக இருக்கும்? போர்ட்டிகோவில் நிற்கும் அந்த வயது முதிர்ந்த பெண்ணை முழுவதுமாக கண்களாலே அளந்தாள் மனைவி. இருப்பினும் அவள் எதிரில் பவ்யமாக நின்று கொண்டாள். தலையில் கை வைத்த அந்த பெண்மணி மனைவியையே கண் விலகாமல் பார்த்து கொண்டே இருந்தாள். ஒரு நிமிடம் சலனமற்ற அமைதி. சரி, கிளம்புறீங்களா என்றேன். கையை அவள் தலையிலிருந்து விலக்கிவிட்டு என்னையும் அவளையும் குழந்தையையும் முழுமையாக ஏற இறங்க பார்த்துவிட்டு ஒன்றுமே சொல்லாமல் கதவை திறந்து வெளியே இறங்கி நடக்க துவங்கினாள். பெருமூச்சு விட்டு கொண்டேன். வாசல் கதவு திறந்தே கிடந்தது. யாருங்க இது என்றாள் மனைவி ஆச்சரியமாக. அதிகாலையில் கண்ட கனவை சொன்னேன். வேக வேகமாக வீட்டினுள்ளே சென்ற மனைவி போன் எடுத்து அவள் தந்தையிடம் பேசத் துவங்கினாள். அப்பா, அம்மா எப்படி பார்ப்பாங்க?
என்னம்மா திடீர்னு கேள்வி, என்ன விஷயம் சொல்லுங்கப்பா. அம்மா எப்படி இருப்பாங்க? ஒல்லியா இருப்பாங்களா? ஆமாம். சிவப்பு கலர் சேலைனா அவங்களுக்கு பிடிக்குமா? ஆமாம்மா. அவங்க தலைமுடி நீளமாக இருக்குமா? ஆமாம்மா. புருவம் பக்கத்தில் மரு இருக்குமாப்பா? ஆமாம்மா. நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்ப்பா. ஏம்மா கனவு ஏதாச்சும் கண்டியா? முடிப்பதற்குள் தொடர்பை துண்டித்தாள் மனைவி. வேகமாக போர்டிகோவிற்கு வந்தவள் வாசல் வரை சென்று வந்தாள். தெருவில் யாரும் இல்லை போலும். திரும்பி கதவை அடைத்துவிட்டு அந்த பெண் நின்றிருந்த இடத்தில் வந்து நின்று கொண்டாள். இரண்டு வயதில் தாயை இழந்தவளுக்கு மீண்டும் தாயே இல்லாது கடந்து வந்த வாழ்வின் பழைய ஞாபகம் அம்மாவின் நினைவில் கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து கொண்டிருந்தாள். குழந்தைகள் இருப்பதையும் மறந்து அருகில் சென்று ஒன்றும் சொல்லாமல் அவளை மெதுவாக அணைத்து கொண்டேன். நான் தொட்டதும் அடக்கி வைக்க முடியாமல் விம்மி அழத் தொடங்கினாள். ஒன்றுமே சொல்லவில்லை. சிலவற்றை அழுது தீர்த்துவிட வேண்டும், சுகமாய் அழட்டும் என விட்டுவிட்டேன். இப்படியும் கூட இருக்கலாம்.